ஏங்க இப்போலாம் முன்ன மாதிரி என்கிட்ட பேசவே மாட்றீங்க?
ஆ
கல்யாணம் ஆன புதுசுலாம் நல்லா பேசுவீங்க, இப்போலாம் பேசவே மாட்றீங்க.
அப்படியா?
ம்.
உன்கிட்ட ஏன் பேச மாட்டேன்னு இப்போ நான் சொன்னேன்னா வச்சுக்கேன், அதுக்கப்புறம் நீயே கேட்க மாட்ட.
ம். ம்.
ஐயோ என்னடா இது இவ்வளோ குடும்பம் பண்ணுற மாடா இவரு அப்படின்னு. ஏன்னா திங்கக்கிழமை காலையில் சரி நீ தூங்கி ஏந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ம். ம். ம்.
குழம்பு வந்து கம்பெனிலேருந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்தார், அவர் கூட வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன்.
ம்.
சாயந்தரம் கேட்டேன், என்னங்க சோறு மட்டும் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கிறீங்க, குழம்பு எப்படிங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு. அதுவா ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்தான், அதை சாப்பிட்டேன். உனக்கு அடுத்த வீட்டு குழம்பு பிடிக்குது, என் வீட்டு குழம்பு இனிக்குதா, நீ தினமும் அவங்ககிட்டே போய் சாப்பிடு அப்படின்னு சொல்கிற.
ஆ.
சரி செவ்வாய்க்கிழமை இப்படி சொல்கிறேன்னு, அதான் திங்கக்கிழமை இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில ஏந்து தாமரை ச ஏதாவது சமைச்சு கொடு தாமரை அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு என்ன வேலைக்காரியா, ஆ தினமும் ஏந்து உனக்கு நான் சமைச்சு கொடுக்கணும், ஏன் போய் நீ ஒரு நாள் வெளில சாப்பிட்டா உனக்கு ஆகாதா அப்படின்ற.
ம். ம்.
சரின்ட்டு அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
மறுநாள் வந்து திரும்ப நான் வந்து சொல்கிறேன், தாமரை இது மாதிரி வந்து ஏதாவது சமைச்சு கொடு தாமரை அப்படின்னு. அப்பயும் நீ என்ன சொல்கிற, ஏன் நேற்று ஹோட்டலில் சாப்பிட்டியா, போய் இன்னைக்கு ஹோட்டலே சாப்பிடு, ஏன்னா உனக்கு தினமும் நான் சமைக்கணுமா அப்படின்ற.
ம். ம்.
சரி இப்படி தான் இப்படி போதேன்னு சொல்லிட்டு புதன்கிழமை வந்து செவ்வாய் புதன்கிழமை போயிடுச்சா, மூணு நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆ அப்போ வந்து வியாழக்கிழமை வந்து நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரேன், நீ ஏதோ சமைச்சு கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
ஆமா. ம். ம்.
ஏங்க இன்னைக்கு எப்படிங்க போச்சு ஆஃபீஸ்னு. அதுனா ஓ ஆஃபீஸில் ஒரே உயிரை எடுக்கிறானுங்க. ஆ உங்கள் ஆஃபீஸில் மட்டும் தான் உனக்கு உயிரை எடுக்கிறானா, எல்லாரும் தான் எடுக்கிறான், வேலையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் செய்யணும். என்ன உங்க உனக்கு மட்டும்தான் கஷ்டமா, குடும்பத்தில் இருந்து பாரு எவ்வளோ கஷ்டங்க தெரியுமா குடும்பத்தில், குழந்தைய பார்த்துக்கணும், அவனை பார்த்துக்கணும், ஹோம் ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், வீட்டை துடைக்கணும், பாத்திரத்தை கழுவணும், சமைச்சு கொடுக்கணும், உங்கள் துணியை துவைக்கணும், அயன் பண்ணணும்னு சொல்கிற. என்ன தான் பேசுறது. சரி இப்படி தான் கேட்குறேன்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் ரொம்ப அமைதியாக வந்தா, என்னங்க அமைதியாக வரீங்க, எதுவுமே சொல்ல மாட்டீங்க, இன்னைக்கு யார் உன் ஃப்ரெண்டு கால் பண்ணானான்னு கே ஆமாம் என்ன அவன் ஃப்ரெண்டுக்கு வேற வேலையே இல்லையா, தினமும் கால் பண்ணுறோன்னான்னு கேட்குறேன்.
ம்.
சரி என்னடா இப்படி போகுதுன்னு சனிக்கிழமை கம்முன்னு உட்காந்துருந்தா வீட்டிலேருந்து கால் வருது. யாருங்க இது? வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணுறேன், அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. கால் பண்ணிட்டாங்களா, எவனா வந்து பத்திரிக்கை வச்சா போதும் கால் பண்ணிடுவாங்க. இவனுக்கு மொழி வைக்கணும், அவனுக்கு மொழி வைக்கணும், இவனுக்கு ஐயாயிரம் கட்டணும், இவனுக்கு கால் பவுன் நகை வைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட. வேற எந்த டாபிக் பற்றி உங்ககிட்ட பேசுது, எதை பேசினாலும் ஏதாவது சொல்ற. இதுக்கப்புறம் எந்த டாபிக் பற்றி உங்ககிட்ட பேசுது நீயே சொல்லு. இருக்குதே அஞ்சு தான், வேலை, அதுக்கப்புறம் காசு, அதுக்கப்புறம் சாப்பாடு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு, என் வீ அதாவது வீடு. இது எதையுமே பேச முடியாது. வேற என்ன டாபிக் இருக்குது உங்ககிட்ட பேசுறதுக்கு? ரஜினிக்கு இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் கொடுத்தாங்களாம், படம் ஓடலையா, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? இதை தான் நம்ம பேசணும், சண்டை வராமல் பேசணும். அதுக்கும் சொல்லுவ, அவருக்கு திறமை இதே இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறாரு, உனக்கு எங்க கொடையுதுன்னுவ. நான் என்னத்தை தான் பேசணும் அவங்க கூட சொல்லு பார்ப்போம்.
அப்ப பேச மாட்டீங்க இதுக்கப்புறம்.
இதுக்கப்புறம் இல்ல எந் ஆ இது சொல்ல மறந்துட்டேன் பாரு.
ஆ.
இந்த அஞ்சு நாள் கதையில ஒருத்தர் கல்யாணம் ஆயிட்டு ஃபாரின்ல ஒருத்தர் எழுபது வருஷமா ஊமையாவே நடிச்சுன்னு இருந்தாராம்.
ஆ. ம்.
உண்மையாதான்.
ஸோ அதான் ட்ரை பண்றீங்க.
அதே மாதிரி இப்போ துபாயில வந்து ஒரு கேரளா தம்பதி வந்து பத்து வருஷம் ரெண்டு பேரும் பேசாம ஒரே ரூம்ல இருக்கிறாங்களாம்.
ம். ம். எப்படி?
இப்போ கோர்ட்ல இருந்தே வந்து அவங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படி மனநல மருத்துவர்கிட்ட இருந்து இது மாதிரி பேசாம இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ள சூசைட் பண்ற எண்ணம் வரும், சூசைட் பண்ணிப்பாங்க யாருன்னா ஒரு ஆளு அப்படின்னு. ஸோ அதனால என்னன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் அன்னைக்கே பேசி தீர்த்துருங்க, ஓகேங்களா?
ம். ம்.
அவங்க பேசுறாங்களோ பேசலையோ, பேசலையா அமைதியா விட்டுருங்க. அப்ப மறுநாள் அவங்களே பேசுவாங்க. நீங்க பேசுங்க பேசுங்க டார்ச்சர் பண்ணீங்க அவள் தான்.
இ- இவங்க கிட்ட கேளுங்க.
அப்புறம் பத்து வருஷத்துக்கு பேசாம தான் உட்காந்துரு. வீட்டுல மட்டும் தான் இப்படியா இல்லை எல்லா வீட்லயும் இப்படிதானா? டெய்லியும் எதை சொன்னாலும் அதுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்றாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, ஏதாவது ஒரு நோனா ஓட்டம் சொல்றாங்க. என்ன டாபிக் தான் பேசுறது ஒய்ஃப் கிட்ட? எந்த டாபிக் பேசினாலும் அதுக்கு உ- உனக்கு மட்டும் தான் தெரியுமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதான்னு கேட்கறாங்க. நாங்களும் தான் இன்ஜினியரிங் படிச்சுக்கிறோம், நான் தான் பிஇ படிச்சுக்கிறேன்.
சரிங்க, நான் கொஸ்டினே கேட்கலாம்.
கேட்க மாட்டேன் இதுக்கப்புறம்.
ம், சரி வாங்க போய் தூங்கலாம்.
<laughs>